அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வணக்கம், நான் ரமேஷ் ராஜேந்திரன் பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு செடியை நீங்கள் பார்க்கலாம். இது என்ன செடி அப்படின்னா, இது பேர் வந்து கொழுஞ்சி செடி. இது பேர் ஆங்கிலத்தில் இது தாவரவியல் பேர் இருக்குது, இதுக்கு பொட்டானிக்கல் நேம் சொல்லுவாங்க. Tephrosia purpurea அப்படிங்கிறது பேர். எனக்கு சரியாக எனக்கு ஞாபகத்தில் வருதில்லை. இது கொழுஞ்சி செடி. இது இன்னொன்று அவுரி செடியும் இதே மாதிரி தான் இருக்கும். இதில் பூக்கள் தான் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து பிங்க் கலரில் பூக்கும். அவுரி செடி அதோட பூ வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். எங்கள் சைடு வந்து அவுரி செடியை பார்க்க முடியாது, கொழுஞ்சி தான். இதோட வேர் பாருங்கள். இது இந்த வேர் என்ன பண்ணுவாங்கல்ல முன்னாலெல்லாம், இந்த வேரை வந்து இப்படி இந்த மாதிரி பிடுங்கி எடுத்துகிட்டு போய் வேரை வந்து தண்ணியில் ஊற்றி நல்லா காய்ச்ச விட்டு கொதிக்க கொதிக்க விட்டு காய்ச்சி அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவாங்க. வயிற்று பிரச்சனைக்கு இதெல்லாம் நல்ல தீர்வு இது. இன்னொன்று, இப்போ கல்லீரலுக்கும் வந்து இது வந்து நல்ல மருத்துவம் இது. இது வந்து என்னென்னா, நெல் அறுவடை முடித்ததுக்கப்புறம் இது அதுவாகவே முளைக்கும் விளைநிலங்களில். இது விளைநிலங்களில் வந்து இது அதுவாக முளைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து கொஞ்சம் பெருசாகி பூத்து கொஞ்சம் காய் இந்த மாதிரி. ஏன்னா விதைகளும் தேவை, இந்த விதைகளும் விழுவணும், இந்த மண்ணிலே விழுவணும். இந்த மாதிரி ஆனோன்னு இது பிடுங்கி வந்து வயல்லே போட்டுருவாங்க. இதோட இலை, வேர், இந்த விதை எல்லாமே இந்த விளைநிலங்களுக்கு, இந்த மண்ணுக்கு வந்து உயிர் உரம் இது. நல்ல உயிர் உரம் இது இந்த கொழுஞ்சி. நம்மளோட உடல் நலக்கும் நல்ல மருத்துவ உடல் நலத்துக்கும் இது ஒரு நல்ல மருத்துவம். நன்றி, வணக்கம்.